அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலிலிருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 290 பதிவுகள் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நாம் பார்க்குறது 291வது பதிவு, பாடல் எண் 290. இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகத்தில் அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதற்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். ஏழவன் திசையை நீ கேளு மாதே, ஏழைந்தில் கேந்திர கோணங்கள் ஏற, மார்க்கமாய் இவனுக்கு மங்கை வயதில் சேர்க்கையும் பூமியும் சேவகம் கூறே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய தசை நடக்கிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான சுப பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன் கேளுங்கிறார். மாதே, ஓ அழகிய பெண்ணே அப்படின்னு தன் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு உத்தம பெண்ணை பார்த்து சொல்லுவதைப் போல அமைக்கப்பட்ட பாடல் இது. மகடூ முன்னிலை அப்படின்னு சொல்லுவாங்க செய்யுள் இலக்கணப்படி. ஏழைந்தில் கேந்திர கோணங்கள் ஏற, ஏழாம் இடம் ஐந்தாம் இடம் உட்பட கேந்திரஸ்தானங்கள் அல்லது திரிகோணஸ்தானங்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றில் அந்த ஏழாம் இடத்த அதிபதி அமர்ந்து அந்த ஜாதகனுக்கு திசை நடத்துகிற காலத்தில் எந்த மாதிரி பலாபலன்கள் நடக்குங்கிறத சொல்ல போகிறேன், கவனமாக கேளுன்னு அந்த முதலடியில் இரண்டு வரிகளிலேயும் புலிப்பாணி சித்தர் குறிப்பிட்டிருக்கார். எந்த மாதிரி பலாபலன்கள் கிடைக்கும் இரண்டாம் அடியில் சொல்றார். மார்க்கமாய் இவனுக்கு மங்கை வயதில் சேர்க்கையும் பூமியும் சேவகமும் கூறே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் அந்த இரண்டாவது அடியை. மார்க்கமாய் இவனுக்கு மங்கை வயதில் சேர்க்கை அப்படின்னு சொன்னா தக்க பருவத்தில், அதாவது திருமண வயதில் ஒரு ஜாதகன் இருந்து அவனுக்கு இந்த ஏழாம் இடத்து அதிபதி மேலே சொன்னது போன்ற பலம் பெற்று அது திசை நடத்தினால் தகுந்த பருவத்தில் அவனுக்கு மங்கை சேர்க்கை அப்படின்னு சொன்னா வாழ்க்கை துணைவி அமையக்கூடிய காலம், அதாவது திருமணம் அமையக்கூடிய காலம் அமையும். மார்க்கமாய் இவனுக்கு அப்படின்னு அந்த ரெண்டாவது அடியை தொடங்கி இருக்கிறதுனால அதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமா உருவாகும் இந்த ஜாதகனுக்கு அப்படிங்கிறார். அப்ப ஏழாம் இடம்ங்கிறது ஒரு ஜாதகத்துல கலத்திரத்தானம், திருமணத்தானம். ஒரு ஆணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணைவனான அந்த கணவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா ஏழாம் இடத்தை ஆராய்ச்சி பண்ணணும். அதனால ஒரு ஜாதகத்தில் அந்த ஏழாம் இடம் பலப்பெற்றிருந்து கேந்திரஸ்தானங்கள் திரிகோணஸ்தானங்கள்ல நல்ல சுப பலன்களோடு அமைஞ்சிருக்குமே ஆனால் அந்த ஜாதகனுக்கு அந்த ஏழாம் இடத்து அதிபதி தசை நடத்துகிற காலம் அவனுக்கு திருமண பருவமாக இருந்தால் உறுதியாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதான் இதனுடைய சூட்சம். திருமணம் தவிர பூமியும் சேவகமும் கூறேங்கிறார். பூமி பலம் கிடைக்கும், நல்ல நிலம் வாங்கலாம், நஞ்சை புஞ்சை நிலம் வாங்கலாம், வீட்டு மனை வாங்கலாம். இது தவிர சேவகம் கூரைன்னு முடிச்சிருக்கிறதுனால சேவகம்ங்கிறது உத்தியோகத்தை குறிக்கும். உத்தியோகம்னு சொன்னால் அரசாங்க உத்தியோகம். ஆக இந்த ஏழாம் இடத்தை அதிபதி தசை நடத்துகிற காலத்தில் அரசாங்க உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே சுட்டி காட்டுறாங்க. ஏன்னு சொன்னால் ஏழாம் இடம் 10க்கு 10 பாவாத் பாவத்தான் ஏழாம் இடம். அதனால் அந்த ஏழாம் இடத்துக்கு உண்டான அதிபதி கிரகம் பலம் பெற்று தசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகன் உத்தியோக பருவத்தில் இருப்பானேயானால் அவனுக்கு நிச்சயமாக உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே நாம் புரிஞ்சுக்கணும் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான விளக்கம் காண தொடர்வோம். ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.